தமிழ் மொழி கற்பித்தல்ங்கிற நூலில் இருக்கக்கூடிய இது ஆசிரியர் பட்டய பயிற்சி 2ஆம் ஆண்டு நூலில் இருக்குது. ஸோ அதை பார்த்துக்கலாம். ஆற்றில் வருவது வெள்ளம், ஆசையாய் தின்பது வெல்லம். இந்த ஃபஸ்ட்டு வர வெள்ளம் அப்படிங்கிறது நம்ம பள்ளிக்கு வர இல்லு, ஆசையாய் தின்பது வெல்லம் அப்படிங்கிறது வந்து லட்டுக்கு வரையில். இந்த லட்டுக்கு வரையில் எப்படி ஒழிக்கணும் அப்படின்னா, பல் மேல் அன்னத்தோட இந்த பல்லும் முன் வரிசை பல் இருக்கு இல்லையா, மேல் வரிசை பல்லில் இருக்கக்கூடிய சதையும் பல்லும் ஜாயிண்ட் ஆகிற இடம் இருக்கு இல்லையா, அங்கே வந்து இல் தொடணும், வெல்லம் அப்படின்னு சொல்லணும். கொஞ்சம் லைட்டாக ஒற்றடலம் கொஞ்சம் மேலே தொடணும், அதான் வெல்லம் சொல்கிறோம். ஆற்றில் வருவது வெள்ளம், அந்த பள்ளி அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் மேலே ஒரு 45 டிகிரியில் தொடணும். இது 0 டிகிரினா அது 45 டிகிரி. 90 டிகிரி வடித்தோம்னா பழம் அப்படின்னு சொல்லி வர்றது. ஆசை ஆற்றில் வருவது வெள்ளம், இது வந்து 45 டிகிரி. ஆசையை தின்பது வெள்ளம், இது வந்து 0 டிகிரி. காலையில் காலை வந்தது, ஃபஸ்ட்டு காலை அப்படிங்கிறது 0 டிகிரியில் வருது. காலை அப்படின்னு அதாவது பல்லுக்கு மேல் வண்ண வரிசையில் பல்லு இருக்கக்கூடிய சதை ஸ்டார்ட் ஆகிற அந்த கொஞ்சம் மேலே காலையில் காலை அப்படிங்கிறது 45 டிகிரி காலை. விளக்கில் வருவது ஒளி, அது 45 டிகிரி. வீணையில் வருவது ஒளி, இது வந்து லட்டுக்கு வரலி, ஃபஸ்ட்லேயே வரலி இல்லையா, ஃபஸ்ட்டு வரலி, ரெண்டாவது மூணாவது லி அப்படி கூட வச்சுக்கலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம். குறிஞ்சி திணை 3 சுழி நெய், மக்கள் தின்பது திணை 2 சுழி நெய் மாவு. குறிஞ்சி திணை, அதை குறிஞ்சி முல்லை மருதம் அதை சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து 3 சுழி நெய் வரணும். மக்கள் திணை அப்படிங்கிறது தினமாவு அப்படின்னா 2 சுழி நெய்யில் வரணும். மல்லிகை மனம் மணங்க வரும், மல்லிகை மனம் அப்படின்னா 3 சுழினா வாசனை ஸ்மெல்லு. மணங்க வரும் அப்படின்னா நம்மளோட மனசை மைண்டை கவர்றது 2 சுழினா. பறவைகள் பறவை கடந்து செல்கின்றன வருகின்றன. பறவைகள் அப்படின்னா வல்லினரா, வல்லினரா வரும். பறவைனா கடல், ரெண்டாவது வர ராசி வரலையே அந்த ரா வந்து கடல். பறவைகள் பறவை கடந்து வரணும். திறமையான வல்லினரா, திறமையான மாணவர். தரம் பிரிக்கப்பட்டனர், தரம் அப்படிங்கிறது பிரிக்கப்பட்டனர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது லா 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 லகர வேறுபாடு சொற்கள் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு லா, ரெண்டாவது சிறப்பு லா, ரைட்டா? முதல் 2 3 அப்படி சொல்லிக்கலாம். தாள் லட்டுக்கு வரையில் தாள்னா நாக்கு, தாள் அப்படின்னா தாழ்பால், மூணாவது உள்ள வைக்கிறது தாழ்பால். தாள் அப்படின்னா திருவடி, தாள்னா நாக்கு லட்டுக்கு வரையில், தாள் அப்படின்னா பழத்துக்கு வரையில் தாழ்பால், தாள் அப்படின்னா பள்ளிக்கு வரையில் வந்து திருவடி, வால் அப்படின்னு பள்ளிக்கு வர லட்டுக்கு வர இல் வந்துச்சுன்னா விலங்கின் உறுப்பு, வால் அப்படின்னு பழத்துக்கு வரையில் வந்து உயிரோடு வால், வால் அப்படிங்கிறது பள்ளிக்கு வரையில் வந்தால் கருவி, ஆள் அப்படிங்கிறது லட்டுக்கு வர இல்லா வந்துச்சுன்னா ஆலமரம், ஆள் அப்படிங்கிறது பழத்துக்கு வர இல்லா இருந்துச்சுன்னா மூழ்கு, ஆள் அப்படின்னு பள்ளிக்கு வர இல்லா இருந்தால் தனி மனிதன், இலை அப்படின்னு லட்டோட லையாக இருந்துச்சுன்னா முற்றிய தளிர், இலை அப்படின்னு பழத்தோட லையாக இருந்தால் நூல், இலை அப்படின்னு பள்ளிக்கு வர லையாக இருந்தால் மெலிக, உழவு அப்படின்னு லட்டோட லா வந்தால் திரிதல், திரிதல் செய், உழவு அப்படின்னு பழத்தோட லா வந்தால் பயிர் தொழில், உழவு அப்படிங்கிறது பள்ளிக்கு வரலா வந்தால் வேவு, புல் அப்படின்னு லட்டோட இல்லா இருந்தால் தாவரம், புல் அப்படிங்கிறது பள்ளியோட இல்லா இருந்தால் பறவை, எள் அப்படிங்கிறது லட்டோட இல்லை அப்படின்னா சூரியன், எள் அப்படின்னு பள்ளியோட இல்லா இருந்தால் எண்ணெய் வித்து, புலி அப்படின்னு லட்டோட லீயா இருந்தால் விலங்கு, புலி அப்படிங்கிறது பள்ளியோட லீயா இருந்தால் புளிப்புச்சுவை, வலி அப்படிங்கிறது லட்டோட லீயா இருந்தால் வலிமை, வலி அப்படிங்கிறது பள்ளியோட லீய பழத்தோட லீயா இருந்தால் பாதை, பள்ளியோட லீயா இருந்தால் காற்று. நகர நகர, அதாவது 2 சுழினா 3 சுழினா. ஊன் 3 சுழி இன்னா இருந்துச்சுன்னா சோறு, மூன் 2 சுழினா இருந்தால் புலால். மண் 3 சுழி இன்னா இருந்தால் நிலப்பரப்பு, மண் 2 சுழி இன்னா இருந்தால் நிலைப்பேறு. பனி 3 சுழி நீயா இருந்தால் தொழில், பனி 2 சுழி நீயா இருந்தால் குளிர். கனி 3 சுழி நீயா இருந்தால் கணக்கீடு, கனி 2 சுழி நீயா இருந்தால் பழம். மனம் 3 சுழி நாவாக இருந்தால் வாசனை, மனம் 2 சுழி நாவாக இருந்தால் உள்ளம். வன்மை 3 சுழி இன்னா இருந்தால் வாசனை, மனம் வன்மை 2 சுழி இருந்தால் உறுதி. அதாவது வன்மை 3 சுழி இருந்தால் ஈகை, வன்மை 2 சுழி இருந்தால் உறுதி. வண்ணம் 3 சுழி இருந்தால் நிறம், வண்ணம் 2 சுழி இருந்தால் அழகு. அன்னம் 3 சுழி இருந்தால் மேல்வாய், அன்னம் 2 சுழி இருந்தால் சோறு, அன்னப்பறவை. ரகர ரகர, இடையின ரகரம் வல்லின ரகரம் அப்படி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ராசின்னு வரும் இல்லையா, அந்த ரா முதல்ல வர ரா, அது இது மட்டும்தான் சொற்களோட முதல்ல வரும். ராசி அப்படி வரக்கூடாது, இருந்தாலும் நம்ம வழக்கத்தில் வடமொழி சொற்களை எழுதும் பொழுது நம்ம எழுதிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த ரா. ஆனால் வல்லின ரா எப்பயுமே ஃபஸ்ட்டு வராது. அந்த மாதிரி அறம் அப்படிங்கிற ராசிக்கு வர ரா வந்துச்சுன்னா, இடையின ரகரம் வந்துச்சுன்னா ஒரு கருவி. அறம் வல்லின ரகரமாக இருந்தால் தர்மம். அரி இடையின ரியா இருந்துச்சுன்னா வெட்டு. அரி வல்லின ரியா இருந்தால் அறிந்து கொள். எரி இடையின ரியா இருந்தால் நெருப்பு. எரி வல்லின ரியா இருந்தால் வீசு. உரி இடையின ரியா இருந்தால் தயிர்ப்பானை வைக்கும் உரி. உரி வல்லின ரியா இருந்தால் தோலை நீக்கு அப்படின்னு அர்த்தம். கரி அப்படின்னு இடையின ரியா இருந்தால் அடுப்பு கறி. கரி வல்லின ரியா இருந்தால் உண்பொருள். பரி வல்லின இடையின ரியா இருந்துச்சுன்னா குதிரை. பரி வல்லின ரியா இருந்தால் காயை பறி. ஆற இடையின ராவாக இருந்தால் நிறைய. ஆற வல்லின ராவாக இருந்தால் தனிய. ஊற இடையின ராவாக இருந்தால் நகர. ஊற வல்லின ராவாக இருந்தால் சுரக்க. இறை இடையின ரையா இருந்து இடையின ரையா இருந்தால் தீனி. இறை வல்லின ரையா இருந்தால் கடவுள். உரை இடையின ரையா இருந்தால் சொல். உரை வல்லின ரையா இருந்தால் மூடி. கரை இடையின ரையா இருந்தால் ஆற்றின் கரை. கரை வல்லின ரையா இருந்தால் ஆடையில் படையும் கரை. உறவு இடையின ராவாக இருந்தால் வலிமை. உறவு வல்லின ராவாக இருந்தால் சுற்றம். உறவு சுற்றம். உறவுனா வலிமை, இன்னொரு உறவு சுற்றம்.